नहीं तो मुंह तोड़ दूंगी, मैं बता देती हूँ। मैं जब अपने बच्चों से बात कर, तुमको बोलने की जरूरत नहीं है, समझ में आया? वैसे भी तुम लोग ना दीमक हो, गूंगे बन के बैठे रहो। गूंगे हैं बोलते हो ना, बहुत सीधे हैं हम लोग, बहुत सीधे हो ना तुम लोग, हम लोग गुंडे ही हैं।
To follow Jesus, no turning back, no turning back. The world behind me, the cross before me. The
छोड़ने आया, बेचने आया है, यही काम कर नहीं देती हूँ, बाहर खींच के ले जाके मारूंगी, बता देती हूँ रोड में।
Behind me, the cross before
क्या है देखो तो, file है, देखो फाइल को। क्या समझ है? बोलोगे कि लगाऊं?
No turning back.
बोलेगा?
அன்பார்ந்த திருச்சபை பிள்ளைகள் யாவருக்கும் அன்பின் வாழ்த்துக்கள். இந்த காணொளி ஒரு கண்டன அறிக்கையாக நான் வெளியிடுகிறேன். அதாவது பாரத பிரதமருக்கும் உள்துறை அமைச்சர் Amisha அவர்களுக்கும் மற்றும் RSS இயக்கங்கள், சத்தீஸ்கர் மாநில முதலமைச்சர் இவர்கள் கவனத்திற்கு இந்த வீடியோவை நான் சமர்ப்பிக்கிறேன். அதாவது அருட்சகோதரிகள், அதாவது நன், இவர்கள் பெயர் வந்தனா பிரான்சிஸ் மற்றும் பிரீத்தி மேரி. இவர்களை மதம் மாற்ற தடை சட்டத்தின் மூலம், அதாவது இவர்கள் மதம் மாற்றினார்கள் என்று சொல்லி இவர்களை சிறையில் அடைத்து வைத்திருக்கிறார்கள். இந்த படத்தை நீங்கள் பார்க்கிறீர்கள், இந்த வீடியோவை நீங்கள் பார்க்கிறீர்கள். இப்படிப்பட்ட ஒரு கொடூரத்தை இரண்டு பெண்மணிகள், அதாவது இவர்கள் ஏழை மக்களுக்கும் வியாதிப்பட்டவர்களுக்கும் நோய்வாய்ப்பட்டவர்களுக்கும் உதவி செய்கிற ஒரு சேவை செய்கிறார்கள். அப்படி மதமாற்றம் செய்ய வேண்டும் என்றால் என்றைக்கோ இந்தியா கிறிஸ்தவமாய் மாறியிருக்கும். அந்த காலத்திலிருந்து, அதாவது கல்கத்தா பக்கம் போயிட்டீங்கன்னா முழுக்க முழுக்க மதர் தெரசாவுடைய சேவையினால்தான் அந்த ஸ்டேட்டே அன்னைக்கு அவ்வளோ ஒரு ஆசீர்வாதமாக, எவ்வளோ பின்தங்கிய மாநிலமாக இருந்தாலும் இன்னைக்கு எவ்வளோ உயர்ந்திருக்கிற காரணம் அந்த அம்மையார் செய்த நற்பணிகள், அவருடைய நற்பணி இயக்கங்கள் தொடர்ந்து நடைபெற்று வருகிறது. அவர்களுக்கு இந்திய அரசு அந்த காலத்துல வாஜ்பாய் அரசு ராஜ மரியாதையோட, அதாவது ஒரு ராஜாக்களுக்கு கொடுக்க வேண்டிய மரியாதை கொடுத்து அரசு பீரங்கி வெட்டில வச்சு மரியாதை செலுத்தி அவர்களுடைய இறுதி ஊர்வலம் நடந்தது. அப்படி இருக்கும் பொழுது இந்த அன்பு சகோதரிகளை இப்படி கொடுமைப்படுத்தி சிறையில் அடைத்து வைத்து உங்களுக்கு என்ன சந்தோஷம்? நீங்க கிறிஸ்தவர்களை நசுக்க நசுக்க கிறிஸ்தவம் வளரதான் செய்யுமே தவிர தேயாது.
ஆகவேதான் இன்றைக்கு bjp தமிழ்நாட்டில் வருவதற்கு நாங்கள் இவ்வளவு பயந்து எதிர்ப்பு கொடுத்து கொண்டிருக்கிறோம். bjp வந்துவிட்டால் நிச்சயமாக இங்கேயும் இந்த கலவர பூமியாய் மாற்றி விடுவார்கள், இப்படிப்பட்ட கொடூரங்கள் நடந்துவிடும் என்பதற்காக தான் இன்றைக்கு bjp உள்ள வருவதற்கு இவ்வளவு பயமுறுத்தலாய் இருக்கிறது. அதை வரவிடாமல் இருப்பதற்கு நாங்கள் தடை செய்து கொண்டிருக்கிறோம். ஆகவே இந்த சத்தீஸ்கர் முதல்வருக்கு இப்ப நாங்கள் கண்டனம் தெரிவிக்கிறோம். இதுல வந்து கேத்தலிக், சிஎஸ்ஐ, பெந்தகோஸ்லாம் கிடையாது. கிறிஸ்தவர்களாகிய நாங்கள் எல்லாரும் ஒருமனப்பட்டு எதிர்ப்பு குரலை கொடுக்கிறோம், கண்டனத்தை கொடுக்கிறோம். உடனடியாக அவர்களை சிறையிலிருந்து வெளியே அனுப்ப வேண்டும். இப்படிப்பட்ட சட்டத்தை, மத சார்பு தடை சட்டத்தை நீங்கள் அகற்ற வேண்டும். இன்றைக்கு நாங்கள் மதத்தை மாற்றவில்லை. மதத்தை மாற்றினால் என்றைக்கோ மாறி இருக்கும். இன்றைக்கு தமிழகத்தை எடுத்துக்கொண்டால் இன்றைக்கு அத்தனை அரசியல் தலைவராக இருக்கட்டும், அத்தனை தொழிலதிபராக இருக்கட்டும், கிறிஸ்தவ பள்ளிக்கூடங்கள் படிக்கல என்று சொல்ல முடியுமா? அன்றைக்கு மிஷனரிமார்கள் வந்து ரத்தம் சிந்தி அவர்கள் சொத்தை விற்று இங்கு பள்ளிக்கூடங்களையும் கல்லூரிகளையும் கட்டப்போய் தான் இன்றைக்கு தமிழகம் வளர்ந்திருக்கிறது. இல்லை என்றால் ஒரு மலை பிரதேசங்களை நீங்கள் பார்க்க முடியாது, ரயில் நிலையங்களை பார்க்க முடியாது. எல்லாம் அவர்கள் செய்து வைத்து விட்டு சென்ற காரியங்கள் தான். அவர்கள் என்ன மதமாற்றமா செய்தார்கள்? மனதிற்கு யார் யாருக்கு எந்த முறைமையை பின்பற்ற வேண்டுமோ அவர்களுடைய சுய விருப்பம் தான். மனம்தான் மாற வேண்டுமே தவிர மதம் மாறி ஒரு பைசா பிரயோஜனம் கிடையாது. ஆகவே மறுபடியும் மறுபடியும் சொல்றோம், சத்தீஸ்கர் முதல்வர் அவர்களே உடனடியாக இவர்களை விடுதலை செய்ய வேண்டும். அதே போல இதற்கு விடுதலை செய்வதற்கு பிரதமர் மோடி தலையிட வேண்டும் என்று நாங்கள் கேட்டுக்கொள்கிறோம். அதே போல Amisha அவர்கள் தலையிட வேண்டும் என்று கேட்டுக்கொள்கிறோம். நீங்க என்னதான் தமிழ்நாட்டுக்கு வந்து நீங்கள் கூட்டணி போட்டு எப்படியாகிலும் காலம் ஊண்ட வேண்டும் நினைத்தாலும் இப்படிப்பட்ட கொடூரங்கள் நடக்கும் பொழுது உங்களை யாரும் ஏற்றுக்கொள்ள மாட்டார்கள். ஆகவே இது எவருக்கு அந்த சத்தீஸ்கர் மாநிலத்துக்கு வந்த காரியம் என்று சொல்லி நீங்க அசால்ட்டா இராதபடி முதல்வர் கவனத்திற்கு, சாரி பிரதமர் கவனத்திற்கும் Amisha அவர்கள் கவனத்திற்கும் நான் இதை சமர்ப்பிக்கிறோம். கலவர பூமியாய் மாறாதபடி அன்பு ஐக்கியத்தோடு சகோதரத்துவத்தோடு எல்லாரையும் ஒன்றாய் நடத்த வேண்டும் என்று கேட்டுக்கொள்கிறோம். இப்படிப்பட்ட கலவரங்கள் வந்தால் நிச்சயமாக எல்லா சிறுபான்மை மக்களும் ஒன்று சேர்ந்து புரட்சி செய்யக்கூடிய காலங்கள் நெருங்கிவிட்டது என்பதை அறிந்து கொள்ளுங்கள். தமிழ்நாட்டில் நீங்கள் தலைகீழ இருந்தாலும் இந்த மதவாதத்தை நீங்கள் கொண்டு வந்து நிறுத்த முடியாது. இங்கு உள்ளவர்கள் அதிமுக இருக்கட்டும் திமுக இருக்கட்டும், அவர்கள் திராவிடத்தை பின்பற்றுகிறவர்கள், அவர்கள் ஒருபோதும் மதவாதத்திற்கு அடிபணிய மாட்டார்கள். ஆகவேதான் நீங்கள் தமிழ்நாட்டிலே தமிழ் தேசியம் தமிழ் தேசியம் என்று சொல்லி அதை திசை திருப்பி கொண்டு வருகிறீர்கள். அங்க ராமராஜ்யம் இங்க முருகராஜ்யம் என்று சொல்லி அதை எப்படியாவது உழைப்பி கிளப்பி எப்படியாவது தமிழ்நாட்டுக்குள்ள முதலமைச்சர் ஆகிவிட வேண்டும், தமிழ்நாடு அரசை கைப்பற்ற வேண்டும் என்று தீவிரமாய் யுக்தி செய்து கொண்டிருக்கிறீர்கள். ஆனாலும் கிறிஸ்தவராகிய நாங்கள், இஸ்லாமியர்கள், சிறுபான்மை மக்கள், ஜெயின் வம்சம் யாரும் இதற்கு இடம் கொடுக்க மாட்டார்கள். நீங்க என்னதான் அதுல சிறுபான்மை பிரிவு என்று போட்டாலும் இங்க ஒன்றுமே நடக்காது தமிழ்நாட்டில். ஆகவே இதெல்லாம் நீங்க பொது நலத்தோடு செயல்பட வேண்டும் என்பதற்காக இது கண்டனமாக நான் அறிக்கை எடுக்கிறேன்.
இதுல சிஎஸ்ஐ, கத்தோலிக்கோ, பெந்தேகோஸ்து நாங்கள் பிரிந்திருக்கவில்லை. எங்கள் அருட்சகோதரிகளுக்கு ஒரு பிரச்சனை என்றால் நாங்கள் எல்லாரும் ஒன்று சேர்ந்து போராடுவதற்கும் களத்தில் இறங்குவதற்கும் நாங்கள் தயார் நிலையில் இருக்கிறோம். ஆகவே உடனடியாக இந்த வீடியோவை கேட்டவுடன் உடனடியாக அவர்களை விடுதலை செய்ய வேண்டும். இல்லை என்றால் வரும் நாட்களில் பெரிய பூதாகரமாக இந்த பிரச்சனை கிளம்பும். அனைத்து திருச்சபை மக்களும் சேர்ந்து நாங்கள் போராட்டம் பண்ணுவோம். அதற்கு பிறகு தமிழ்நாட்டிற்குள்ள bjp சார்ந்தவர்கள் நீங்கள் வெளியே நடமாட முடியாது. அவ்வளவு தூரத்துக்கு எதிர்ப்பும் போராட்டமும் கூடிவிடும். ஆகவே தமிழ்நாட்டில் இருக்கிற nainar nahendran அவர்களே, நீங்கள் சொல்லுங்கள், இங்க உங்களை ஜெயிக்க வைக்கணும்னா நீங்க அங்க கன்னியாஸ்திரியை நீங்க விடுதலை பண்ணணும். இல்லை என்றால் திருநெல்வேலி தொகுதியில தோற்று விடுவீர்கள். சிறுபான்மை மக்கள் நினைத்தால் நீங்கள் தான் ஜெயிக்க முடியும், இல்லை என்றால் நீங்கள் ஜெயிக்க முடியாது. ஆகவே தமிழக bjp தலைவர் nainar nahendran என்னுடைய நண்பர் தான், அவர்களுக்கும் நான் சொல்லுகிறேன், நீங்கள் இருக்கிற திருநெல்வேலி தொகுதியில் வெற்றி பெற வேண்டும் என்றால் உடனடியாக முதல் பிரதமரை அணுகி உடனடியாக அந்த இரண்டு கன்னியாஸ்திரிகளையும் நீங்கள் விடுதலை செய்ய வேண்டும். அப்பொழுதுதான் நீங்கள் வெற்றி பெற முடியும். இல்லை என்றாலும் நாங்கள் எல்லாரும் ஒன்று சேர தயாராக இருக்கிறோம். ஒன்று சேர்ந்து விட்டோம். எங்க கிறிஸ்தவர்களில் சிஎஸ்ஐக்கோ கத்தோலிக்கருக்கோ தனிப்பட்ட பெந்தகோஸ்து பாஸ்டர்களுக்கோ ஒரு இடையூறு வந்தால் நாங்கள் என்றைக்கும் ஒன்றுபடுவதற்கு நாங்கள் தயார் நிலையில் இருக்கிறோம் என்பதை இதன் மூலம் தெரிவித்துக் கொள்கிறோம். நன்றி.